Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, அஞ்சலியின் கிராமத்து காதல் கதை. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலியின் கிராமத்து காதல் கதை. அழகான பசுமை சூழ்ந்த சிறிய கிராமம். அங்கேதான் அஞ்சலி பிறந்தாள். நீளமான கூந்தல், சிரிக்கும் முகம். கிராமத்தில் யாரும் அவளை பார்த்தாலே மனம் மகிழ்ந்து விடுவார்கள். அஞ்சலியின் குடும்பம் விவசாயம் பார்த்து கொண்டிருந்தது. காலை முதல் மாலை வரை பசுமை வயல்களில் விளையாடுவதையும் பசுமாடுகளை பராமரிப்பதையும் அவள் மிகவும் விரும்பினாள். அதே நேரத்தில் அதே கிராமத்தில் வாழ்ந்தவன் அருண். நேர்மையான உழைப்பாளியான இளைஞன். கிராமத்தில் அனைவரும் மதித்த நல்ல மனம் கொண்டவன். ஒரு நாள் பசுமாட்டை தேடிக் கொண்டிருந்த அஞ்சலி வயலில் தவறி விழுந்தாள். அதை பார்த்த அருண் உடனே உதவி கையை நீட்டினான். அப்போதுதான் இருவருக்கும் முதல் அறிமுகம். அந்த நாள் முதல் இருவரும் பேசிக்கொள்ள தொடங்கினார்கள். அஞ்சலிக்கும் அருணின் எளிமையான பேச்சு பிடித்திருந்தது. அருணுக்கும் அஞ்சலியின் நற்குணங்கள் மிகவும் கவர்ந்தன. கிராம திருவிழா வந்தது. பூஜை, விளையாட்டு மேடை, நாடகம் எல்லாவற்றிலும் அருணும் அஞ்சலியும் ஒன்றாக கலந்து கொண்டனர். மக்கள் அனைவரும் அவர்களை பார்த்து சிரித்தார்கள். திருவிழாவில் நடந்த குச்சிக்கட்டி போட்டியில் அருண் வெற்றி பெற்றான். பரிசு வாங்கியவுடன் முதலில் அஞ்சலியிடமே கொடுத்தான். அந்த தருணம் அவளின் இதயத்தில் ஒரு சிறப்பு இடத்தை பெற்றது. நாட்கள் கடந்து செல்ல இருவரும் ஒருவருக்கொருவர் மனதில் காதலை உணர்ந்தார்கள். ஆனால் யாரிடமும் வெளிப்படுத்தவில்லை. ஒரு மாலை சூரியன் மறையும் நேரத்தில் வயல்வெளியில் சந்தித்தார்கள். அஞ்சலி மனதில் இருப்பதை சொல்ல நினைத்தாள். ஆனால் வார்த்தைகள் வந்தே வரவில்லை. அருணும் மனதில் சொல்ல நினைத்தான். ஆனால் பயந்து விட்டான். அஞ்சலியை இழந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் அவனை நிறுத்தியது. அஞ்சலியின் குடும்பத்தில் திருமண பேச்சு தொடங்கியது. இதை கேட்டதும் அவள் மனம் கலங்கியது. அஞ்சலி அழுது கொண்டிருந்து பார்த்த அருண் அவளை ஆறுதல் கூறினான். அப்போதுதான் அவள் தன் காதலை வெளிப்படுத்தினாள். அருணும் தன் காதலை பகிர்ந்தான். இருவருக்கும் மகிழ்ச்சியாய் இருந்தாலும் குடும்ப அனுமதி வேண்டும் என்ற சிந்தனை மனதில் இருந்தது. அஞ்சலியின் தந்தை முதலில் மறுத்துவிட்டார். நம்ம குடும்பத்திற்கு சரியான ஜாதி பொருத்தம் வேண்டும் என்றார். ஆனால் கிராம மக்கள் அனைவரும் அருணின் நல்ல மனதையும் உழைப்பையும் பார்த்து பேசினர். அஞ்சலியின் தந்தையின் மனமும் மெதுவாக மாறியது. ஒரு நாள் அருண் அஞ்சலியின் வீட்டில் நேராக வந்து தந்தையிடம் கேட்டான், அஞ்சலியை வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கிறேன் என்று. அந்த நேர்மையான வார்த்தைகள் தந்தையை பாதித்தன. சரி, உன் நல்ல மனம் நம்பிக்கை அளிக்கிறது.
என்று அவர் தந்தை கூறினார். கிராமம் முழுவதும் கல்யாண விழா கொண்டாடப்பட்டது. பாட்டு, நடனம், சிரிப்பு எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தது. அஞ்சலியும் அருணும் திருமண பந்தத்தில் இணைந்தனர். அன்பும் உழைப்பும் நிரம்பிய வாழ்க்கை தொடங்கியது. கிராம மக்கள் அனைவரும் அருமையான ஜோடி என்று பாராட்டினர். அவங்களுடைய லவ் ஸ்டோரியும் சூப்பராக சக்ஸஸும் ஆயிடுச்சு. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.